சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் தோனியும் தற்போதைய கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாலும் சென்னையில் திடீரென சந்தித்து பேசியது ஒட்டுமொத்த கிரிக்கெட் வட்டாரத்தையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இந்த சந்திப்புக்கு பின்னால் அணியில் ஏதேனும் பெரிய மாற்றங்கள் நிகழப் போகின்றனவா என்ற கேள்வி எழுந்துள்ளதுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏலத்துக்கு முன்னர் சில வீரர்களை மாற்றம் செய்யுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த சந்திப்பு எங்கு எப்போது நடந்தது என்பது குறித்த உத்தியோகபூர்வ தகவல் இதுவரை வெளியாகவில்லை. எனினும் ipl ஏலம் நெருங்கி வரும் இந்த தருணத்தில் csk அணியின் எதிர்காலம் குறித்து விவாதிக்கவே இந்த சந்திப்பு நடந்திருக்கலாம் என நம்பத்தகுந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சந்திப்பில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சனை csk அணிக்கு கொண்டு வர முயற்சிகள் நடப்பதாக செய்தி பரவி வரும் நிலையில் தோனிக்கு பிறகு ஒரு அனுபவமிக்க இந்திய விக்கெட் கீப்பர் தேவை என்பதால் சஞ்சு சாம்சனை அணிக்குள் கொண்டு வருவது குறித்து தோனியும் ருத்ராஜும் விவாதித்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மெகா ஏலத்திற்கு முன்பு csk அணியில் எந்த வீரர்களை தக்க வைத்துக் கொள்வது, யாரையெல்லாம் ஏலத்திற்கு எடுப்பது என்பது குறித்து இந்த சந்திப்பு நடந்திருக்கலாம். சிவம் துபே, மதிசா பத்ரனா போன்ற முக்கிய வீரர்களின் எதிர்காலம் குறித்தும் இதன்போது பேசப்பட்டிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் ஏலத்தில் எந்தெந்த வீரர்களை குறிவைப்பது, அணியின் பலவீனமான இடங்களை எப்படி சரி செய்வது, குறைந்த விலையில் சிறந்த வீரர்களை எப்படி எடுப்பது போன்ற ஏல யுத்திகள் குறித்தும் தோனியிடம் கேப்டன் ருதுராஜ் ஆலோசனை பெற்றிருக்கலாம். கடந்த ஆண்டு ipl தொடரில் ருதுராஜ் கெய்க்வால் காயமடைந்த நிலையில் பாதி தொடரில் தோனி கேப்டன் பொறுப்பை ஏற்றார். ஆனாலும் csk அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியவில்லை. மேலும் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை மட்டுமே அந்த அணியால் பிடிக்க முடிந்தது. ருதுராஜ் கேப்டனாக இருந்த போதும் களத்தில் சில சமயங்களில் தோனியே முடிவுகளை எடுப்பது போன்ற தோற்றம் காணப்படுகிறது. எனவே தலைமை பொறுப்பில் ருதுராஜ் எதிர்கொள்ளும் சவால்கள், முடிவெடுப்பதில் உள்ள சுதந்திரம் மற்றும் தோனியுடன் இணைந்து அணியை எப்படி இன்னும் சிறப்பாக வழிநடத்துவது என்பது குறித்தும் இந்த சந்திப்பில் வெளிப்படையாக பேசப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.